எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் வந்துட்டு ஃப்ரீயாக வந்து ஆரி எம்ப்ராய்டரி வந்து சொல்லித்தராங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். மொத்தம் பார்த்தோம்னா முப்பது நாள் கோர்ஸு, முப்பது நாளுமே வந்துட்டு ஃபுல் டே வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி என்னைக்கு வந்து கோர்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற டேட் இன்னும் சொல்லலை. முன்பதிவு வந்து நடந்துகிட்டே இருக்குது. இது வந்து அஃபீஷியல் இமேஜ் அங்கே ஆர்செட்டி இன்ஸ்டியூட்லேருந்து அனுப்புனது. ஆர்செட்டியில் தான் நடக்குது. ஸோ ஆர்செட்டியோட அஃபீஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது பார்த்தோம்னா வந்துட்டு அந்த டிஸ்ட்ரிக்டில் பார்த்தோம்னா வந்துட்டு இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் தான் வந்து லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். அவங்க ஆர்செட்டியெல்லாம் சேர்ந்து தான் இந்த கோர்ஸ் வந்து சொல்லித்தராங்க. இதுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா பத்தொன்பது வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும். அதுக்கு மேலேயும் போகக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. அடுத்தது கல்வி தகுதி பார்த்தோம்னா மினிமம் வந்து எயித்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம். இந்த கோர்ஸ் வந்து எங்கே சொல்லித்தராங்கன்னு பார்த்தோம்னா விருதுநகர் மாவட்டத்தில் தான். கோர்ஸ் ஆரம்பிக்கக்கூடிய டேட் இன்னும் சொல்லலை, முன்பதிவு தான் போயிட்டுருக்கு. ஸோ ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்வால்வ் ஆகிருக்குன்னா அவங்களோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு விருதுநகரில் ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், தீயணைப்பு நிலையம் அருகில், மதுரை ரோடு, விருதுநகர். நீங்கள் மதுரை ரோட்டில் போயிட்டு தீயணைப்பு நிலையம் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அந்த இடத்துலேயே தான் பக்கத்துலேயே இருக்குது இன்ஸ்டியூட்டு. ஆர்செட்டி இன்ஸ்டியூட்னு கேட்டிங்கன்னா கூட சொல்லுவாங்க. என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு போய் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணுன்னா ஆதார் கார்டோட ஜெராக்ஸ், ரேஷன் கார்டு ஸ்மார்ட் கார்டோட ஜெராக்ஸ், வாக்காளர் அடையாள அட்டை அதாவது உங்களோட ஓட்டர் ஐடியோட ஜெராக்ஸ், பேங்க் பாஸ்புக்கில் account number, I F S C code, M I C R code தெளிவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் யாராவது நூறு நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதோட ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஒரு ஆறு இதெல்லாம் கொண்டு போய் முன்பதிவு வந்து பண்ணிக்கணும். கோர்ஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு வந்து ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய அந்த லேண்ட்லைன் நம்பருக்கு கால் பண்ணி கேட்கலாம். வேறு ஏதாவது கோர்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கலனாலும் இந்த நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி கேட்கலாம். இந்த பயிற்சி மூலிமா என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க, ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பயிற்சி கற்றுக் கொடுத்துட்டு தொழில் கடன் வந்து எப்படி வாங்குறது அப்படிங்கிறதும் சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி அதுக்குண்டான ஹெல்ப்புமே பண்ணி கொடுப்பாங்க. Thank you all, thanks for வாட்சிங்.